அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், வமா ஹலகுதுல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை வணங்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காக தவிர வேறு எந்த நோக்கத்திற்காகவும் அல்லாஹ் படைக்கவில்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அடியார்கள் அவனை வணங்க வேண்டும் என்பதை விரும்புகிறான். அந்த வணக்கத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கு பிடித்தமான வணக்க வழிபாடு, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நேசிக்கக்கூடிய வணக்க வழிபாடு, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன் அடியார்களில் இந்த செயலை, இந்த அமலை செய்யக்கூடியவர்களை, இந்த இபாதத்தை செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய நன்மை அல்லாஹுடைய தீனிலே வேறு எந்த இபாதத்திற்கும் கிடையாது. அது போன்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய இபாதத்தை தவறவிடக்கூடியவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை இருக்கிறது. அந்த தண்டனைகளிலெல்லாம் இந்த இபாதத்தை விடக்கூடியவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை போன்றும் வேறு தண்டனை கிடையாது. அந்த இபாதா அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலக வாழ்க்கையை விட்டு, எம் சமூகத்தை விட்டு, தங்களுடைய தோழர்களை விட்டு, இந்த உம்மத்தை முஹம்மதியாவை விட்டு பிரியும் பொழுது அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எமக்கு, எம் சமூகத்திற்கு செய்த மிக பெரிய அறிவுரை அஸ்ஸலாஹ் அஸ்ஸலாஹ் வமா மலக்கத் ஐமானுக்கும். தொழுகை, தொழுகை. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலக வாழ்க்கையை விட்டு பிரியும் பொழுது இந்த சமூகத்திற்கு செய்த அறிவுரைகளில் சிறந்த அறிவுரை, இறுதி அறிவுரை, இந்த சமூகத்தை கை நீட்டி அல்லாஹ்வுடைய தூதர் செய்த அறிவுரை அஸ்ஸலாஹ், தொழுகை. கண்ணியத்துக்குரியவர்களே, எமது சமூகத்தை பார்க்கிறோம். எந்த ஒரு இபாதத்தை அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சமூகத்திற்கு வலியுறுத்தினார்களோ, இதை செய்யுங்கள், செய்யவில்லை என்றால் இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு உங்களை வெளியேற்றக்கூடிய பாவமாக ஆகிவிடும் என்று அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார்களோ, அந்த ஒரு தொழுகை என்ற இபாதா எம்முடைய சமூகத்தின் நிலைமையை பார்க்கிறோம். கல்விக்காக தொழுகையை விடுகிறார்கள், வேலைக்காக தொழுகையை விடுகிறார்கள், வியாபாரத்திற்காக தொழுகையை விடுகிறார்கள், திருமணத்திற்காக தொழுகையை விடுகிறார்கள், அற்ப உலக இன்ப ஆசைகளை அனுபவிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக தொழுகையை விடுகிறார்கள். தொழுகையை விடக்கூடிய என் அன்பு முஸ்லிம்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், ஃபஇன் தாபு வஅகாமு ஸலாஹ் வஆதவு ஸக்கா ஃபஇக்வானுக்கும் ஃபித்தீன். யார் முஸ்லிம், யார் முஸ்லிம் என்ற அடையாளத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெளிப்படுத்துகிறான். யார் ஷிர்கிலிருந்து விலகி, அல்லாஹ்விற்கு செய்யக்கூடிய இணை வைப்பிலிருந்து விலகி, யார் தொழுகையை நிலைநாட்டி யார் ஜகாத்தை கொடுத்தார்களோ ஃபயஹ்வானுக்கும் ஃபித்தீன், நபியே அவர்கள்தான் உம்முடைய சமூகத்தின் தோழர்கள், அவர்கள்தான் உங்களுடைய சகோதரர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின், இஸ்லாம் 5 தூண்களின் மீது நிறுவப்பட்டிருக்கிறது. அதிலே முதல் தூண் ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்று சாட்சி கூறுதலும், வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் ஆவார்கள் என்றும் சாட்சி கூறுவதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வ யகாமிஸ் ஸலாஹ், தொழுகை நிலைநாட்டுதல். லா இலாஹ இல்லல்லாஹ்விற்கு பிறகு கண்ணியத்துக்குரியவர்களே, கொஞ்சம் உங்களுடைய உள்ளங்களை என்னிடத்திலே கொடுங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ்விற்கு பிறகு, தௌஹீதுக்கு பிறகு, அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்று தௌஹீதை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமினிடம் முஸ்லிமிடம் எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான வணக்க வழிபாடு இந்த தொழுகை. அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தொழுகையை அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு மட்டும் அல்லாஹ் கடமையாக்கவில்லை. அல்லாஹ் இந்த பூமியிலே அனுப்பிய நபிமார்கள், அல்லாஹ் இந்த பூமியிலே அனுப்பிய ரசூல்மார்கள், இவர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தொழுகையை கடமையாக்காமல் இருந்ததில்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான் சூரத்து தாஹாவிலே, இன்னனி அனல்லாஹ் லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி. மூசா, என்னை தவிர வேறு இறைவன் இல்லை, நீ என்னை தான் வணங்க வேண்டும். ஃபஅபுதுனி வ அகிமிஸ் ஸலாத லிதிக்ரி. அல்லாஹ் சொல்கிறான், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்கிறான், மூசா அவர்களே, என்னுடைய நினைவுக்காக, என்னை நீங்கள் நினைவு கூறுவதற்காக வ அகிமிஸ் ஸலாத், தொழுகையை நிலை நாட்டுங்கள். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லுகிறான், வ அவ்ஸானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் சூரத்துல் மரியமிலே பதிவு செய்கிறான், நான் உயிரோடு வாழும் வரை நான் தொழுக வேண்டும் என்பதையும், வ உசானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகா, ஜகாத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு வசியத்தாக ஆக்கி இருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான் சூரத்துல் பையினா, வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முக்லிஸீன லஹுத்தீன ஹுனஃபா வ யுகீமுஸ் ஸலாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிடவில்லை, வமா உமிரு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிடவில்லை, இல்லா லியஅபுதுல்லாஹ், அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்ற கட்டளையை தவிர. எப்படி? முக்லிஸீன லஹுத்தீன், வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாக்கி, ஹுனஃபா, ஷிர்கிலிருந்து விலகி, வயுகீமுஸ் ஸலாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முன்னிலைப்படுத்துகிறான். பாருங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ்விற்கு பிறகு அல்லாஹ் குர்ஆனிலே வலியுறுத்தக்கூடிய இபாதா அஸ்ஸலா. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சொன்னார்கள். இமாம் முஸ்லிம் பதிவு செய்கிறார்கள், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக, இன்ன பைனர் ரஜுலி வ பைன ஷிர்கி வல் குஃப்ரி தர்க ஸலாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கும் ஒரு ஷிர்கிற்கும் ஒரு குஃப்ருக்கும் இருக்கக்கூடிய இடைவேளி தொழுகைதான். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹுல்லதி பைனனா வ பைனஹும் அஸ்ஸலாஹ் ஃபமன் தரக்கஹா ஃபகத் கஃபர். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நமக்கும் காஃபிர்களுக்கும் இருக்கக்கூடிய உடன்படிக்கை, நமக்கும் காஃபிர்களுக்கும் இருக்கக்கூடிய உடன்படிக்கை தொழுகை. ஃபமன் தரக்கஹா, யார் அந்த தொழுகையை விடுகிறானோ ஃபகத் கஃபர், அவன் காஃபிராகி விடுகிறான், அவன் அல்லாஹ்வை மறுத்தவனாகி விடுகிறான், குஃபருடைய தன்மையை தன்னுடைய வாழ்க்கையிலே ஏற்றவனாகி விடுகிறான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், லா ஹப்ப ஃபில் இஸ்லாமி லிமன் தரக்க ஸலாஹ். யார் தொழுகையை விடுகிறானோ அவனுக்கும் இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் இடையில் எந்த சம்பந்தமும் இல்லை. அல்லாஹ் அக்பர். கண்ணியத்துக்குரியவர்கள், எவ்வளவு முக்கியமான வணக்க வழிபாடு. இன்று காசு பணத்தை தொலைத்த போது கூட வரக்கூடிய கவலை, தன்னுடைய மொபைல் கீழே விழுந்து தொலைந்து விட்டால் வரக்கூடிய கவலை, தன் வீட்டில் உள்ள சொத்துகள் தொலைந்து விட்டால் வரக்கூடிய கவலை, ஒரு தொழுகையை விட்டுவிட்டால் எம்முடைய உள்ளத்திலே வருகிறதா? எந்த தரத்திலே இந்த தொழுகையை நாம் வைத்திருக்கிறோம்? கண்ணியத்துக்குரியவர்கள், மார்க்க அறிஞர்கள், இந்த உம்மத்துடைய மூத்த தலைவர்கள் இந்த தொழுகையுடைய விஷயத்தில் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் தெரியுமா? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் மாலிக், இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அஜ்மஈன், அவர்கள் எல்லோரையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மார்க்க அறிஞர்கள் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக சொல்கிறார்கள், தெரிந்த நிலையில், அறிந்த நிலையில், தன் மீது தொழுகை கடமை என்று தெரிந்த நிலையில் எவன் ஒருவன் தொழுகையை விடுகிறானோ அவனுக்கு 3 நாட்கள் சிறை தண்டனை. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய ஃபத்வாவை பொறுத்தவரை 3 நாட்கள் சிறை தண்டனை. இதை பின்பற்ற வேண்டும் என்ற காரணத்திற்காக சொல்லவில்லை, பின்பற்றினால் இந்த சமூகம் இருக்காது. எவ்வளவு முக்கியத்துவம் அதில் கொடுத்திருக்கிறார்கள் பாருங்கள். 3 நாட்கள் சிறை தண்டனை. 3 நாட்களும் அவன் தொழவில்லை என்றால் மூன்றாவது நாளுடைய இரவிலே அவன் முர்த்தத், அவன் மதம் மாறியவன் என்ற அடிப்படையில் அவனுடைய தலையை நீங்கள் வெட்டிவிடுங்கள்.
அக்பர். அவனுக்கு ஒரு முஸ்லிமான பெண்ணை திருமணம் செய்து கொடுக்க கூடாது. அவனுக்கு இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டம் கிடையாது. அவனை முஸ்லிம்களுடைய கபுருஸ்தானிலே அடக்கக்கூடாது. பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, எவ்வளவு பொடுபோக்காக எம்முடைய சமூகம் தொழுகையை தவற விடுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்கள் யார் என்பதை சொல்லுகிறான். அவர்களுக்கு வெற்றி எப்போது கிடைக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். கத் அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றி அடைவார்கள் நிச்சயமாக. அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், மூமின்கள் வெற்றி அடைவார்கள் எப்போது? அவர்கள் உள்ளச்சத்தோடு தொழுவார்களே. கத் அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றி அடைவார்கள். அவர்கள் யார்? அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்கள் தொழுகையிலே உள்ளச்சத்தோடு இருப்பார்கள். அல்லாஹ்விற்கு முன்னால் நிற்கிறோம் எந்த உணர்வோடு தொழுகையிலே நிற்பார்கள், அவர்கள் வெற்றி அடைவார்கள். அல்லாஹ் சொல்லிக் கொண்டே வருகிறான். அல்லாஹ் முடிக்கிறான் அந்த தன்மைகளை. வல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிதூன், மூமின்கள் தொழுகையிலே உள்ளச்சத்தோடு இருப்பார்கள். அதே நேரத்திலே மூமின்கள் தொழுகையை பாதுகாப்பார்கள். அல் ஹிஃபாத், தொழுகையை தவறவிடாமல், நேரத்தை தவறவிடாமல், ஜமாஅத்தை தவறவிடாமல் தொழுகையை பாதுகாப்பார்கள் அந்த மூமின்கள். அவர்கள் யார்? உலாயிக ஹுமுல் வாரிசூன், அவர்கள் ஒரு பூமியின் சொந்தக்காரர்கள், வாரிசுதாரர்கள். அல்லதீன யரிசூனல் ஃபிர்தௌஸ், அல்லாஹ் நம்மை ஃபிர்தௌஸ் வாசிகளாக ஆக்கி அருள் புரிவானாக. அவர்கள் ஃபிர்தௌஸுடைய வாரிசுகள், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுடைய வாரிசுகள். ஹும் ஃபீஹா காலிதூன், அதிலே நிரந்தரமாக அவர்கள் இருப்பார்கள். தொழுகையை விடுபவர்களே, தொழுகையை மறப்பவர்களே, தொழுகையை அதனுடைய நேரத்திலே நிறைவேற்றாதவர்களே, எங்கே நீங்கள் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைய முடியும்? இந்த தன்மையிலே நாம் வாழ்ந்தால் கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், ஃபخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا. அல்லாஹ் சொல்கிறான், யார் பின்னால் வரக்கூடிய மக்கள் தொழுகையை பாழாக்குவார்கள், வஅதாஉ ஸலாஹ், தொழுகையை வீணடிப்பார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் சொன்னார்கள், தொழுகையை வீணடித்தால் என்றால் தொழுகையை அதனுடைய நேரத்திலே தொழ மாட்டார்கள். ஃபஜ்ரை காலை உதயமானதற்கு பிறகு தொழுவார்கள், புஹரை அசரோடு சேர்த்து தொழுவார்கள், அசரை மகரிபோடு சேர்த்து தொழுவார்கள், அசரையும் மகரிபையும் இஷாவோடு சேர்த்து தொழுவார்கள். இப்படி இவர்கள் பாழாக்கினால் தொழுகையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், ஃபஸௌஃப யல்கௌன கய்யா. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு விளக்கம் சொன்னார்கள், அவர்கள் நரகத்தின் ஒரு ஓடை கையா என்ற இடத்திலே அவர்கள் கொண்டு வந்து நிறுத்தப்படுவார்கள். அங்கே அவர்கள் அதை சந்திப்பார்கள். அல்லாஹ் அக்பர்.
தொழுகையை அதனுடைய நேரத்திலே தொழவில்லை என்றால், அந்த நேரத்திலே அதை நிறைவேற்றவில்லை என்றால், நாளை மறுமையிலே நரக நெருப்பிலே கையா என்ற ஒரு ஓடையிலே அவர்கள் அதை சந்திப்பார்கள் என்று விளக்கம் சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், யௌம யுக்ஷஃபு அன் சாகின் வயுதுஅவுன இலா சுஜூதி ஃபலா யஸ்ததிஊன். நாளை மறுமையிலே அந்த கெண்டை காலை விட்டு அந்த நிழல் அகன்றதற்கு, அந்த திரை அகன்றதற்கு பிறகு அழைக்கப்படும், அல்லாஹ்வை நோக்கி சுஜூதிற்கு அழைக்கப்படும். ஃபலா யஸ்ததிஊன், சிலரால் சுஜூது செய்ய முடியாது, தன்னுடைய நெற்றியை பூமியிலே படிய வைக்க முடியாது. ஹாஷியத்தன் அப்சாருஹும், அவர்களுடைய பார்வைகள் தாழ்ந்திருக்கும். தர்ஹகும் தில்லா, அவர்களை சுற்றி இழிவு சூழ்ந்திருக்கும். வகத் கானு யதுஊன இலா சுஜூதி வஹும் சாலிமூன், அவர்கள் ஆரோக்கியமான இருந்த நிலையிலே அவர்களுக்கு சுஜூது செய்ய அழைப்பு கொடுக்கப்பட்டது, ஆனால் அவர்கள் நிறைவேற்றவில்லை. சயீத் இப்னு முஸைப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுஜூதிற்கு அழைக்கப்படும் சிலரால் சுஜூதை நிறைவேற்ற முடியாது என்று சொல்கிறானே, அவர்கள் யார் தெரியுமா? ஹய்யா அலஸ் ஸலாஹ் ஹய்யா அலல் ஃபலாஹ் என்று பள்ளிக்கு அழைக்கப்பட்ட பிறகும் யார் அந்த வக்திற்கு சென்று பள்ளியிலே அந்த தொழுகையை நிறைவேற்றாமல் தொழுகையை தாமதப்படுத்துகிறார்களோ அவர்களைத்தான் இந்த வசனம் குறிக்கிறது, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக என்று சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களை பாருங்கள், தொழுகையை தவற விடுவது, வேண்டுமென்றே விடுவது, ஆழ்ந்த தூக்கத்திலோ அல்லது பயணத்திலோ விட்டால் அவர்களுக்கு மறுபடியும் தொழுவதற்கு அனுமதி. ஆழ்ந்த தூக்கத்தில் முடியாமல் இருந்தால், பயணத்தில் இருந்து விட்டால் அல்லது மறந்து விட்டால் அவர்களுக்கு. ஆனால் வேண்டுமென்றே தொழுகையை விட்டால் அல்லாஹுடைய தீனிலே அது குஃப்ரிலே அவர்களை கொண்டு போய் சேர்த்துவிடும். தொழுகையை விட்டால், ஜமாஅத்தை விட்டால், ஜமாஅத்துடைய தொழுகையை விட்டால், இன்று அல்ஹம்துலில்லாஹ் உம்மா தொழுகிறது, முஹம்மது நபியின் சமுதாயம் தொழுகையை நிறைவேற்றுகிறது. ஆனால் எங்கே, எப்படி, எந்த நேரத்திலே? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகள் நாசமாகட்டும். அவர்கள் யார்? அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், தொழுகையிலே பொடுபோக்காக இருப்பார்கள். தொழுகை தானே, இப்போதுதானே அதான் சொல்லி இருக்கிறார்கள், அசர் வரை வக்து இருக்கிறது, முடிந்தால் தொழுது கொள்ளலாம், அசருக்கு முடியவில்லையா அசரோடு சேர்த்து தொழுது கொள்ளலாம், அசரை இஷாவோடு சேர்த்து தொழுது கொள்ளலாம் என்று தொழுகையிலே பொடுபோக்காக இருக்கிறார்களே, அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாட்டை வீணாக்குகிறார்களே, அவர்கள் மீது நாசம் உண்டாகட்டும். வயலுல் லில் முஸல்லீன்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களை பாருங்கள், விழித்தெழுங்கள் முஸ்லிம் சமூகமே. தொழுகை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு கொடுத்த கண்ணியம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ரப்பிடத்திலே பேசுவதற்காக ஒரு மூமினுக்கு கொடுத்த வாய்ப்பு. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு அடியான் தொழுகையிலே நின்று விட்டால் அவன் ரப்பிடத்திலே பேசுகிறான், அல்லாஹ்விடத்திலே பேசுகிறான். அவன் பேச பேச அல்லாஹ் பதிலளித்துக் கொண்டே இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று இவன் சொல்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், ஹமிதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்கிறான் என்று. யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, எப்படிப்பட்ட வணக்க வழிபாடு எம்முடைய சமூகத்தில் எந்த நிலைமைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது என்று பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு வேளைக்கு சஹாபாக்கள் தொழுகை ஜமாஅத்திற்கு வருவதற்கு தாமதமாகும் பொழுது சொன்னார்கள், என் மனதிலே ஆசை வருகிறது, நான் நினைக்கிறேன் ஒருவரை பள்ளியிலே இமாமாக நிறுத்திவிட்டு ஜமாஅத்துடைய பள்ளியிலே அதான் சொல்லப்பட்ட பிறகும் யார் பள்ளிக்கு ஜமாஅத்திற்கு வராமல் வீடுகளிலே இருந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வீடுகளை நெருப்பால் எரிக்க என் மனம் நாடுகிறது. வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. சொல்லுவது யார்? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கந்தக்குடைய யுத்தம், அல்லாஹ்வுடைய தூதருக்கு துஹருடைய தொழுகை தவற விடுகிறார்கள், அஸருடைய தொழுகையை தவற விடுகிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, போருடைய காலத்தில் கூட, இந்த காலத்திலே ஜிஹாதுடைய காலத்திலே கூட இந்த அல்லாஹ்வுடைய தீனிலே தொழுகையுடைய வக்தை விடுவதற்கு அனுமதி கிடையாது. இமாமுக்கு 2 ரக்காத், போரிடுபவர்கள் முதலிலே ஒரு ரக்காத், அடுத்து இவர்கள் சென்று அடுத்து அவர்கள் ஒரு ரக்காத். இந்த நேரம் தவறவிடப்படுகிறது. கந்தக்குடி யுத்தத்துடைய அதிகமான தாக்குதலின் காரணமாக அல்லாஹ்வுடைய தூதர் அந்த வக்து முடிந்ததற்கு பிறகு, நினைவூட்டப்பட்டதற்கு பிறகு சொன்னார்கள், ஷகலூன அனி ஸலாத்தில் உஸ்தா, நடுநேர தொழுகையை விட்டு இந்த காபிர்கள் நம்மை திருப்பி விட்டார்கள். மல அல்லாஹு குபூரஹும் வ புயூத்தஹும் நாரா. அல்லாஹ் இவர்களுடைய வீடுகளையும் இவர்களின் கபர்களையும் அல்லாஹ் நெருப்பால் நிரப்பட்டும். ஒரு போர் ஜிஹாத், அங்கே இப்படிப்பட்ட சூழ்நிலை அவர்கள் மாற்றிவிட்டார்கள் என்ற காரணத்திற்காக யார் சபிக்கிறார்கள்? ஆனால் பார்க்கிறோம், ஒரு வேலை, ஒரு வியாபாரம், அற்ப காசு கொடுத்தவன் அல்லாஹ், கொடுக்கிறவன் அல்லாஹ், அவனுக்கு சென்று நன்றி செலுத்தி சுஜூதிலே விழுவோமே என்ற ஆசை, என்ற துடிப்பு இல்லாமல் உள்ளங்கள் எல்லாம் செத்தவர்களாக அல்லாஹுவின் அழைப்பை கேட்டதற்கு பிறகு, யாருடைய அழைப்பு? ஹய்யால ஸலாஹ், அல்லாஹ்வுடைய அழைப்பு அது. அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை அழைக்கிறான், வாருங்கள் பள்ளியை நோக்கி. ஹய்யாலல் ஃபலாஹ், வெற்றியை நோக்கி வாருங்கள். அல்லாஹ்விற்கு முன்னால் குனிந்து பணிந்து அல்லாஹ்விடத்திலே பேசி உங்களுடைய உதவியை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் என்று அல்லாஹ் அழைக்கிறான்.
அடியார்கள் மாறு செய்கிறார்களே, அடியார்கள் புறக்கணிக்கிறார்களே. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கப்பட்டது, அமல்களில் சிறந்த அமல் எது அல்லாஹ்வுடைய தூதரே? சொல்லப்பட்டது, அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையை அதனுடைய நேரத்திலே நிறைவேற்றுதல். கண்ணியத்துக்குரியவர்களை யோசித்து பாருங்கள், கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லைஸ ஸலாத்துன், இந்த தொழுகை முனாஃபிக்குகளுக்கு தவிர இதை நிறைவேற்றுவது சிரமம் கிடையாது. யாருக்கு சிரமம்?